அது பலமுள்ளவன் போட்டிருக்கு. ஆனா இங்கிலீஷ்ல பலமுள்ளவன் தான் போட்டிருக்கு. ஆனா இங்க பலமுள்ளவன் என்ன அர்த்தம்னா, நம்ம அந்த பலம் ஏதாவது என்ன சொல்லுவோம், பலன் அவனுக்கு அவங்களால ஒரு பலனை நமக்கு உதவி செய்யற மாதிரி அவங்க சூழ்நிலை இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது பலன் இல்லை அப்படின்றோம்ல, பலன் அப்படின்னா ஒரு விதையை விதைச்சா அதுக்கு பலன் வரணும், அந்த செடி முளைச்சு காய் கொடுக்கும். ஆனா இது சொல்றது பலன். பலன்றது என்னன்னா ஒரு பொருளை தூக்குறது, ஒரு காரியத்தை செய்து முடிக்கிறது, அந்த பலன். அப்ப பலம் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது லேசான காரியம். ஆனா இதை அப்படியே எடுத்துக்கலாம். என்னன்னா அவனால எந்த பலனும் இல்லை, ஆனா பலவீனனா இருந்தாலும், அதாவது என்னால உதவி யாருக்கும் செய்ய முடியாதுங்க, என்னால முடியவே முடியாதுங்க அப்படின்றவனுக்கு கர்த்தர் உதவி செய்கிறார். எனக்கு எந்த சூழ்நிலையுமே இல்லைங்க, சூழ்நிலை எனக்கு சாதகமாவே இல்லைங்கன்னு சொல்றவனுக்கும் கர்த்தர் உதவி செய்யறது லேசான காரியம். அப்ப அவரை சார்ந்து இருப்பது எவ்வளவு முக்கியம் அப்படின்ற பார்க்க போறோம். ஏன்னா நீங்க அழகா ஆசா சொல்றான், என்ன சொல்றான்னா, உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில், ரெண்டு காரியம் சொல்றான். அவரை சார்ந்து அவருடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். இவங்களை விட எதிரி வந்து பலமா இருக்கு. அப்ப இவங்க யாரு? பலவீனம். இவங்க யாரு? பலம் இல்லாதவங்க. ஆனா அந்த கூட்டத்தை பார்த்தா அந்த கூட்டம் 10 லட்சம் பேர் நிக்கிறாங்க, இவங்க 1 லட்சம் பேர் நிக்கிறாங்க. ஆனா எப்படி போய் ஜெயிப்பது, எப்படி அவர்களை மேற்கொள்வது, எப்படி அவர்களிடத்தில் வெற்றி பெறுவது? அவ்வளவு கூட்டத்தை பார்த்தோன்னா மலைப்பு யாருக்குமே வரும். அது சும்மா வந்து ராஜாக்கள் சோல்ஜர்கள் வந்து சோர்ந்துடக்கூடாது. அங்க நிக்கிற தேர்ப்படை தரைப்படை எல்லாமே பலனா நிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இருதயத்துல கூட பயம் இருக்கும். ஏன்னா அங்க நியூஸ் வந்துடும், அவங்களுக்குள்ள பேசிக்குவாங்க, அவங்க அதிகமா இருக்கிறாங்க, நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது, போச்சு, நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது, அவ்வளவுதான். அங்க 10 லட்சம் பேர் நிக்கிறாங்க, 1 லட்சம் பேர் நிக்கிறோம், எப்படி ஜெயிக்க போறோம்? ஒரு ஆள் 2 பேர் அடிச்சா கூட முடியாதுடா, முடியாது, எப்படி முடியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால பாத்துக்க, எப்படியோ முடிஞ்ச வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு பார்ப்போம், ஆனா முடியாது அப்படின்னு ஒருத்தன். இதெல்லாம் மீறி ராஜா, அவருக்கும் பயம் இருக்கு, அவரும் மனுஷன் தானே, அவரும் பயந்து பார்த்துட்டு, ஏன்னா அவர் தான் உயரத்துல நிப்பாட்டிருப்பாங்க, ஏன்னா அவர் பார்வை தான் அந்த எதிரி படையை பார்ப்பார். அப்ப ராஜாவை நிக்கிற மனுஷன் பாக்குறான், பார்த்துட்டு சூழ்நிலையை பார்த்தா பயப்படுறான். ஆனாலும் சொல்றான், ஆண்டவரே நான் உம்மை சார்ந்து வந்திருக்கிறேன், உம்முடைய நாமத்தை நம்பி வந்திருக்கிறேன், உம்மால எல்லாம் ஆகும். ஏன்னா எதிரி படையினர் பார்த்தா பயங்கரமா இருக்கு, நாங்க ரொம்ப சொற்பமா தான் இருக்கிறோம்.
ரெண்டு பேரும் கால்குலேஷன் வச்சு நாங்க கண்டிப்பா தோத்துருவோம். ஆனா நாங்கள் சார்ந்திருக்கிற தேவன் மகா வல்லமை கொண்ட தேவன், மகா பெரியவர், உம்மால எல்லாம் கூடும். ஏன்னா உம்மை சார்ந்து வந்திருக்கிறோம், உம்முடைய நாமத்தை நம்பி வந்திருக்கிறோம். இது சொல்லி முடிச்ச உடனே பாருங்க, தேவனே போரிட்டார்னு போட்டிருக்கு. தேவனே இறங்கி செயல்பட்டார். அது காரணம் என்னன்னா, ஆசா தேவன் மேல வைத்திருக்கிற அந்த உறுதியான நம்பிக்கை. பாருங்க, இது ஜெபம்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஜெபம். இது வந்து ஜெபிக்கிறான். எங்க நின்று போர் அந்த ஸ்தலத்துல நின்று ஜெபிக்கிறான் பாருங்க. ஏன்னா இங்க உள்ள பூரா பயந்து மிரண்டு நிக்கிறான். 1,00,000 பேரா நிக்கிறான். ஒரு ஆளுக்கு 2 பேரை அடிச்சா கூட முடியாதுடா, 2 பேரை கொன்னா கூட இவ்வளவு பேரை எப்படா காலி பண்ண முடியும்னு நினைச்சு பூரா மிரண்டு நிக்கிறான். தளபதி முதற்கொண்டு மிரண்டு நிற்பான். ஆனா தைரியத்தை வரவழைச்ச மாதிரி அப்படி வாக் பண்ணிக்குவாங்க. ஏன் தெரியும் வாக் பண்றாங்க? அந்த பலவீனம் தெரியக்கூடாதுன்றதுக்கு ஒண்ணு. ரெண்டா, வாக் பண்ணும்போது கொஞ்சம் ரிலீஸ் ஆகும், அந்த பலவீனம் ரிலீஸ் ஆகிடும். சில பேர் அந்த இருட்டுக்குள்ள போகும்போது பாட்டு பாடிக்கிட்டே போவாங்க. ஏன் தெரியுமா? அந்த பயம் தெரியக்கூடாதுன்னு பயப்படுவாங்க. அது நமக்கு தான் தெரியும். ஆனா பாட்டு பாடிக்கிட்டே போவாங்க. பாட்டு பாடிட்டே போனா கொஞ்சம் இந்த பயம் போயிடும். அப்படிதான் நாங்க ஆத்துக்குள்ள போகும்போது சில நேரம் சத்தமா பாட்டு பாடிட்டு போவோம். ஏன் தெரியுமா? சுத்தி யாரு இருந்தா ஏ என்னப்பா அப்படின்னு கேட்பாங்களே. இல்லைன்னா திடீர்னு அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு நின்னாங்கன்னா மிரண்டு. அப்படி பயப்படுறவங்க ஃபுல்லாவே லேசா ஒரு பாட்டை பாடுறது. ஆனா இவன் அழகா ஜெபம் பண்றான். இவன் பயத்தை எப்படி போக்குறான்? ஜெபம் பண்றான் தேவனிடத்துல. எப்படி அழகா ஜெபம் பண்றான்? ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்யறது உமக்கு லேசான காரியம். பாருங்க, இவன் பயத்திலே சொல்றான், உமக்கு அது லேசான காரியம் அப்படின்றான். சொல்லிட்டு, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும். எப்படி ஜெபம் பண்றான் பாருங்க. நீங்க துணை நின்னா தான் முடியும். ஏன்னா நான் உம்மை சார்ந்து இருக்கிறேன், உம்மை தவிர வேற யாரையும் சாரல. மனிதனை சாரல, பணத்தை சாரல, பலத்தை சாரல, சூழ்நிலைகளை சாரல. அப்படி பார்த்தா எனக்கு சூழ்நிலை எதிரா இருக்கு. அப்ப எனக்கு உதவி செய்யும், நான் தப்பித்துக் கொள்ள அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு தான் சொல்றான், உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்திற்கு நான் நம்பி வந்திருக்கிறேன். ஏன்னா ஏராளமான கூட்டம், அந்த கூட்டத்தை பார்த்தா எனக்கு அவ்வளவு பயமா இருக்கு. அந்த எதிரியை பார்த்தா எனக்கு அவ்வளவு பயமா இருக்கு. அந்த பிசாசை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா சில நேரங்கள் பிசாசு துரத்தும் பொழுது பாக்குற பார்வை பார்த்தீங்கன்னா விரட்டுறவங்களுக்கு பயந்துருவாங்க. பயம் அப்படி வந்துரும். ஏன்னா அப்படி அங்காரத்துல வந்து நம்மளை அடிச்சிருவானான்ற மாதிரி பயம் வரும். ஏன்னா அவ்வளவு அங்காரம் வரும். சில பேரை நாக்க தொங்க போட்டுருவாங்க, நாக்க தொங்க போட்டு அப்படி வருவாங்க. பயமா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும். அப்பதான் சொன்ன, ஆண்டவரே நான் உம்மை சார்ந்து இருக்கிறேன், உம்முடைய நாமத்தை நிமித்தம் துரத்துகிறேன். அந்த தைரியத்தை ஜெபத்தின் வழியா வர வைக்கிறான் பாருங்க. நம்மனா அந்த இருட்டுக்குள்ள பொம்பளை மாத்திரம் ஒரு பாட்டு பாடுவோம், இல்லைன்னா கொஞ்சம் எந்திரிச்சு நடந்தா கொஞ்சம் ரிலீஸ் ஆகும் பலவீனம் அப்படின்னு கொஞ்சம் அப்படி எந்திரிச்சு வாக் பண்ணிக்குவோம். இதெல்லாம் உண்டு. ஆனா இங்க அப்படி இல்ல. இங்க தேவனுடைய வல்லமை எப்படி சார்ந்து இருக்கிறானா, ஒரே ஒரு ஜெபத்துல சார்ந்து இருக்கிறான். ஒரே ஜெபம் தான், தரமா ஜெபம் பண்றான் பாருங்க. சூழ்நிலை மத்தியில அதான் முக்கியம்.
அவன் சூழ்நிலை மத்தியிலே அந்த ஜெபத்தை விடல. அங்க போய் ஜெபம் பண்றதுக்கு நேரமா இருக்கு அப்படிதான் சில சொல்லுவாங்க. ஏங்க நீங்க போய் கூட்டு போறீங்க, கூட்டு போற இடத்துல அங்க ஜெபம் பண்றதுக்கு டைமா இருக்கு அப்படின்னு சொல்றால பாத்துருக்கேன். அதெல்லாம் முடியாதுங்க, எனக்கு வேலை முக்கியங்க, நீங்க அந்த நேரம் வந்து ஜெபத்துக்கு கூப்பிடுறீங்க, முடியாதுங்கன்னு சொல்றால பாத்துருக்கேன். இல்லைங்க அதெல்லாம் முடியாதுங்க, நைட்டு தூங்கணுங்க, நைட்டு ஜெபத்துக்குலாம் வந்தா முடியுமா? ஆனா அதே ஒரு டிவியை போட்டு எல்லாரும் முக்கியமான புது படம் வந்திருக்கு அப்படின்னு ஒன்று போட்டோன்னு டக்குன்னு போட்டு உட்காந்து மணிக்கணக்காக பாக்குறதுக்கு ஆள் நிறைய பேர் இருக்கு. டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாக்குறது. ஏன் சொல்ல வரேன்னா, அதுல கவனம் செலுத்துறவங்க ஒரு ஜெபம்னும் பொழுது அவனால முடியல. ஏன்னா ஜெபம்ன்றதுக்குள்ள சத்தியம் அடங்கி இருக்கு, ஜெபம்ன்றதுக்குள்ள கடவுளை சார்ந்திருக்க அந்த மகிமை அடங்கி இருக்கிறது, ஜெபம்ன்றதுக்குள்ள உண்மை அடங்கி இருக்கிறது. இதை விட உண்மை சத்தியம் வேற எதுவுமே கிடையாது. அதனால தான் அதை ஜெபிக்கும் பொழுது சிலருக்கு தூக்கம் வருது. பொதுவாகவே உங்க சர்ச்சுக்கு வர தம்பி வந்து தூங்குவான் அடிக்கடி வந்து, ஏன்னா நைட் ஷிஃப்ட் பார்த்து வர அதனால தூங்குவான். ஆனாலும் சத்தியத்தை கேட்டு பழகிட்டா நைட்டு தூங்காட்டினாலும் தூக்கம் வரும். அப்படி நான் எத்தனை இடங்கள போய் உட்காந்து நைட்டு ஃபுல்லாக முழு ஜெபம் அட்டன் பண்ணிட்டு சில சர்ச்சில் போய் உட்காந்துருக்கேன். ஆனா தூக்கமே வரல பிரசங்கம். ஏன்னா பிரசங்கம் எனக்கு ரொம்ப ஈர்ப்பா இருக்கு, தேவனுடைய வார்த்தை எனக்கு ஈர்ப்பா இருக்கு. சத்தியம் பேசுறதுனால கவனிக்கும் பொழுது எனக்கு அது ரொம்ப டச்சிங்கா இருக்கு. அது ஆவி எனக்குள்ள வந்து என்ன செய்யுது, பலப்படுத்துகிறது, என் பலவீனத்தை மாற்றுகிறது. ஆனா எங்க நம்ம பலவீனப்படுகிறோமோ அங்க பலன் அதிகமா இருக்கும். நான் பார்த்திருக்கிறேன், நைட்டு ஜெபம் இரவு ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டு அன்னைக்கு ஏதாவது பேய் துரத்த வேண்டிய சூழ்நிலை வரும். வந்துச்சுன்னா சும்மா கை நீட்டினாலே விழுகும் பார்த்துங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கடந்த வாரத்துல கூட பெரியாஸ்பத்திரி போயிருந்தப்ப அந்த லேடிக்கு பேய் இருக்கு. சும்மா போய் நின்றதுக்கே அந்த பேய் தவ ஆரம்பிச்சிருச்சு. ஒண்ணுமே இல்லை, போய் விரட்டெல்லாம் பேசல, எதுவுமே தவிர்ச்சு. உடனே பக்கத்துல உள்ள ஒரு கையை வச்சாரு, சும்மா ஐயா அப்படின்னு வச்சாரு. உடனே டம்முன்னு கீழே விழுந்துருச்சு. இத்தனை கல்லு பார்த்தியா கீழே விழுந்துற போது கவனம். ஆனால் அந்த ரொம்ப குண்டா வர்றது. உடனே பேய் போயிருச்சு. ஆனா என்ன சொல்ல வரேன், அந்த இந்த பலவீனம், நம்ம இரவுல ஜெபம் பண்ண பலம், ஆனா விடிஞ்ச உடனே பலவீனம் நம்மளுக்கு இருக்கு. என்ன இருக்கு? தூங்கணுங்க, டயர்டா இருக்குங்க. ஆனா அதோட எந்திரிச்சு போய் பேய் விரட்டி பாருங்களேன், ஓடி இருந்து. ஏன்னா பலவீனம், ஆனா அவர் பலவான். சூழ்நிலை பலம், நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிறவர் பலவான். அப்ப என்னுடைய பலவீனத்தில் அவர் பலன் பூர்ணமா விளங்குது. அப்ப நான் பலவீனம் தான் இருக்கேன், என் சூழ்நிலை எனக்கு ரொம்ப கஷ்டம், என்னால முடியல, எனக்கு இல்ல, என்னால எனக்கு எதிர்காலம் இல்லை, எனக்கு சூழ்நிலைகள் இல்ல, எனக்கு மனிதனுடைய ஆதரவு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா நான் பலவீனம். நான் அப்படித்தான் நினைச்சு சொல்லிட்டு இருக்கேன். அந்த நேரத்துல அதை அப்படியே பிரேயரா மாத்திருக்கேன். நான் பலவீனம் தான், ஆனா எனக்குள்ள இருக்கிற தேவன் பலவான். அப்படி சொல்லும் பொழுது என்ன செய்யலாம், நிச்சயம் பலன் ஆளுகை செய்யும். ஏன்னா பாருங்களேன், அதே 2 ராஜாக்கள் படிங்களேன், 2 ராஜா.